Hi friends, welcome back to my channel Madurai Diva's. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மதுரை விளக்குத்தூணில் இருக்க நாச்சியாஸ்லேருந்து பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. இப்போ ரீசெண்டாக பொங்கலுக்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பட்டு சாரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 395 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 395 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு ஃபேன்சி சில்க் சாரி டைப்ல வந்திருக்கு. இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஃப்ளாரசன்ட் கிரீன் கலர்ல வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீங்க இது. காப்பர் சாரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்க்கு வந்து ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து 395 ருபீஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இக்கட் டிசைன்ஸ்ல வந்து பட்டு சாரி கலெக்ஷன்ஸுங்க. ஃபேன்சி சில்க் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 695 ருபீஸ் வருது. இது வந்து காப்பர் சாரி பண்ண சாரீஸ் தாங்க. ஒரு லைட் ப்ளூ கலர்ல வந்திருக்கு சாரி. நல்ல பார்டர் அழகாக இருந்தது. டிசைன்ஸ் பாருங்க, ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இக்கட் டிசைன்ஸில் வந்திருக்கு. முந்தியும் வந்து ப்ளவுஸும் வந்து சேம் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 695. ஒவ்வொரு ரேஞ்ச் வைஸ் செலக்ட் பண்ணி வச்சு நாங்கள் காமிச்சிருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸோட பட்டு சாரீஸோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 695 ருபீஸ் வருதுங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்ச சாரீஸ், நல்ல பெரிய பார்டராக இருந்தது. காப்பர் சாரி எல்லாமே நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் வந்து சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. சாரீ ஃபுல்லாக வந்து ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்டாக பார்டர் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பல்லோட டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ட்ரைப்ஸ் வருது. ப்ளவுஸ் வந்து செல்ஃப் டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 690 வருதுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து சாட்டின் எம்போஸ் சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ப்ரைஸ் வந்து 655 ரூபா வருது. இதுவும் அழகான சாரீஸாக இருந்தது. ரொம்ப லோ ப்ரைஸிங்லேயே சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க நம்ம நாச்சியாஸில். ஒவ்வொரு ரேஞ்ச்லேயும் வந்து ஒவ்வொரு சாரீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோங்க. இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்க, ரொம்ப அழகாக இருந்தது. ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து 655. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு கோடு மாதிரி வருது பாருங்க. இது பல்லு டிசைனு. ப்ளவுஸும் வந்து சேம் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கோடு வராது. ரொம்ப அழகாக இருந்தது சாரீஸ்லாம், ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. இந்த சில்க் சாரி கலெக்ஷன்ஸோட நேம் வந்து மவு சில்க் சாரி கலெக்ஷன்ஸ். மவு சில்க் சாரீஸ்ல வந்து காப்பர் சாரி பண்ண சாரீஸ், நல்லா பெரிய பார்டர் வச்ச சாரீ. ப்ரைஸ் வந்து 665 ரூபா. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. டிசைன் பேட்டர்ன் வந்து சேமாக இருக்குது. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இப்போ நேவி ப்ளூ கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருந்தது, சாஃப்டாக இருந்தது சாரீ. லைட் வெயிட்டாகவும் இருந்தது. நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்க. நல்லா ஃபேன்சியாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து செல்ஃப் டிசைனில் வருதுங்க. 665 ரூபாய் இதோட ப்ரைஸு. ரொம்ப அழகாக இருந்தது சாரீஸு. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து aarani pattu சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. aarani pattu சாரியில் வந்து சின்ன பார்டர் வச்ச சாரீ இது. பார்டர் பாருங்கள், ரொம்ப லைட்டாக இருக்கும். ஒரு ப்ளூ கலரில் வந்து சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். சாரீ வந்து டபுள் ஷேடாக தெரிஞ்சுது. ஒரு பிங்க் கலர் மிக்சிங்கில் வந்திருந்த மாதிரி தெரிஞ்சுது. இப்போ பார்த்துட்டு இருக்க முந்தி டிசைன் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. சாரீ ஃபுல்லாக வந்து ப்ளூ கலரில் தான் வந்திருக்கு. பார்டர் கான்செப்ட் பாருங்கள், ரொம்ப சின்னதாக மைல்டாக அழகாக இருந்தது. aarani pattu வந்து இன்னும் நிறைய பேர் விரும்பி வேர் பண்ணுவாங்க.
பிளெயினாக இருக்குது ப்ளவுஸு, டபுள் ஷேடாக இருக்குது பாருங்கள். க்ரீன் அண்ட் பிங்க் கலர் மிக்சிங்கில் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 765 வருதுங்க. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் aarani pattu saree தாங்க. aarani pattuல வந்து பெரிய பார்டர் வச்ச saree. ப்ரீவியஸாக வந்து மைல்டான பார்டர் வச்ச saree பார்த்தோம். இது வந்து நல்ல பார்டர் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி பார்டர் சாரீஸுங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 795 வருது. aarani pattu வந்து நிறைய பேர் விரும்பி வியர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். aarani pattu saree நல்ல சாஃப்ட் டெக்ஸ்சரில் இருக்கும். saree open பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். ஒரு நல்ல க்ரீன் கலரில் வந்த saree இது. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே புட்டாஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்டர் தான் நல்லா ஃபேன்சியாக இருந்தது, அழகாக இருந்தது இந்த saree. Blouse வந்து பிளெயினாக வருதுங்க. அந்த ஆரஞ்சு கலர் தான் ப்ளவுஸு. டபுள் ஷேடாக இருந்தது. க்ரீன் அண்ட் ஆரஞ்சு மிக்சிங் மாதிரி இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 795 வருதுங்க. ஒவ்வொரு டைப் சாரீஸ்லையுமே வந்து டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிங்கில் வந்து ஒவ்வொரு saree open பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து செமி சில்க் சாரீஸ். செமி சில்கில் வந்து சில்வர் சரி பண்ண சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டும் இருக்குது, செல்ஃப் டிசைன்ஸும் இருக்குது. இந்த saree வந்து ஒரு நல்ல மாம்பழ எல்லோ கலர்னு சொல்லலாம். நல்ல பிரைட் அண்ட் அட்ராக்டிவ் கலருங்க. அது செல்ஃபாக வந்திருக்கு saree. Contrast border கிடையாது, செல்ஃபாக கொடுத்துருக்காங்க. saree ஃபுல்லாக வந்து சில்வர் saree தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. saree வந்து கிராண்டாக இருக்கனால வந்து ப்ளவுஸ் பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 815 ரூபாய் வருது. 815 வருது. இந்த saree ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஒரு மைல்டான green colour saree orange colour காம்பினேஷனில் வந்திருக்கு. பார்டர் கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆல் ஓவர் the saree வந்து சில்வர் saree use பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த saree. ரொம்ப மைல்டாகவும் இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 975 வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து செமி சில்க் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஒரு நல்ல ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸு. நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சு பெரிய பார்டர் வச்ச சாரீஸு. saree ஃபுல்லாக காப்பர் சரியில் வந்திருக்கு. இந்த சாரீஸோட ப்ரைஸ்லாம் வந்து 690 வருது. இந்த saree open பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. டிசைன்ஸ் ரொம்ப அழகாக ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து இந்த மாதிரி ஃபேன்சி டிசைன்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிருக்கு பட்டு சாரியில். பார்டர் கான்செப்ட் பாருங்க, நல்லா இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து முந்தி டிசைன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ளவுஸ்க்கு வந்து புட்டா டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 690 வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க saree வந்து வாரணாசி சில்க் சாரீங்க. ரொம்ப கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சு அழகாக இருந்தது டிசைனு. நல்லா பிரைட்டான கலர்ஸாக இருந்தது. ப்ரைஸ் வந்து 805 மட்டும் தாங்க. saree வந்து அவ்வளோ சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருந்தது. இந்த ராணி பிங்க் கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். நல்லா பிரைட்டாக இருந்தது கலர் சாய்ஸு. நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் கலர் காம்பினேஷன். சாரியோட டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா ராணி பிங்க் கலர் இது. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 805 மட்டும்தாங்க. நல்லா சாஃப்டாக இருந்தது saree, light வெயிட்டாகவும் இருந்தது. இந்த சாரீஸும் வந்து செமி சில்க் சாரீஸுங்க. ஒரு சில்வர் சரி பேட்டர்னில் வந்த சாரீஸு. நல்ல பார்டர் வந்து கிராண்டாக பெரிய பார்டர் வச்ச சாரீஸுங்க. ரேஞ்சஸ் வந்து 1000 ரூபாய் ரேஞ்சில் எடுத்து வச்சுருக்கோம். 1010 இதோட ப்ரைஸஸ்லாம்.
இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீச் கலரில் வந்திருக்கு சாரீ. முந்தியும் ப்ளவுஸ் வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு மைல்டான கலர் சாரீ இது. பார்டர் நல்லா நெருக்கமாக அழகாக இருந்தது. ஃபேன்சி பார்டர் சாரீ இது. ப்ளவுஸ்க்கு வந்து ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1010 ரூபாய். இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து டிஷ்யூ பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ப்ரைஸ் வந்து 1245. நல்லா ஃப்ளாரல் டிசைன் பண்ண சாரீஸ் எல்லாமே நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சிருக்கு. கோல்டன் சரியில் வந்து சாரீங்க இது. கோல்டன் ஆன்டிக் சரியில் வந்து சாரீ இது. இந்த ரெட் கலர் சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. ரெட் வித் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்த சாரீ இது. நல்லா ஃப்ளாரல் டிசைன் பண்ணி ரொம்ப அழகாக இருந்தது. ஆன்டிக் சாரீ பண்ணியிருக்காங்க அந்த சாரீக்கு. சாரீ ரொம்ப சூப்பர் கிராண்டாக இருந்ததுங்க. பல்லுவும் வந்து நல்லா கிராண்டாக இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1245. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ வந்து டிஷ்யூ பட்டு சாரீங்க. டிஷ்யூ பட்டு சாரியில் வந்து சில்வர் சாரி பண்ண சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீஸ் எல்லாமே செல்ஃப் பேட்டர்னில் வந்திருக்கு. கான்ட்ராஸ்டும் இருக்குது, செல்ஃப் இருக்குது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறது எல்லாமே வந்து செல்ஃப் பேட்டர்னில் வந்த சாரீஸ். ஒரு மைல்டான பேபி பிங்க் கலரில் வந்த சாரீ இது. சாரீ ஃபுல்லாக வந்து சில்வர் சாரீ கொடுத்துருக்காங்க பாருங்க. பேஸ் கலர் வந்து பிங்க் கொடுத்துருக்காங்க. சாரீ சூப்பர் சாஃப்டாக இருந்தது. கிராண்ட் அண்ட் அட்ராக்டிவாக இருந்தது இந்த சாரீ. ஒரு நல்ல பேஸ்டல் கலருங்க. சாரியோட டிசைன்ஸ் பாருங்கள். நல்லா பெரிய பார்டர் இருக்குது சாரீ. இப்போ பார்த்துட்டு இருக்கு முந்தியோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக ஷிம்மர் லுக்கில் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1425. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து மவு சில்க் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 1200லேருந்து 1300 வரைக்கும் எடுத்து வச்சு காமிச்சிருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான். நீங்கள் நேரில் ஷாப்புக்கு வந்து பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஒரு அழகான மாம்பழ எல்லோ கலரில் வந்து மவு சில்க் சாரீ பார்த்துட்ருக்கோம். சாரீ ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருந்தது. நல்லா ஃபேன்சியாக இருந்தது. பார்டர் பாருங்கள், ஃபேன்சி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1425 வருது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் செட் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. மாவு சில்க் சாரீஸ் ரேஞ்ச் வந்து 1200லேருந்து 1300 வரைக்கும் எடுத்து வச்சிருக்கோம். யூனிஃபார்ம் சாரீஸ் வந்து நாச்சியார்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரே சாரியில் வந்து எத்தனை பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். 50 சாரீ 100 சாரீ கூட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் நம்ம. யூனிஃபார்ம் சில்க் சாரீ தான் மாவு சில்க் சாரீ பார்த்துட்ருக்கோம் நம்ம. ஒரு pink and blue colour combination வந்த சாரீ இது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1245 வருதுங்க. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து ஆர்ட் சில்க் சாரீஸுங்க. ஆர்ட் சில்க் சாரீஸில் வந்து கோல்டன் பார்டர் வச்ச சாரீஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம. இந்த ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1170 வருது. இந்த ப்ளூ கலர் சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். ஒரு செமி சில்க் பேட்டர்னில் வந்த சாரீ காப்பர் சாரீ கொடுத்துருக்காங்க ஆல் ஓவர் the sari. சாரியோட டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருந்தது. நல்லா ஃபேன்சியாக இருக்குது பார்டரு.
முந்தி பார்த்தீங்க அப்படின்னா மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதே கலரில் தான் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1170. இப்போ பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ட் சில்க் சாரீஸ் தாங்க. ஆர்ட் சில்க் சாரீஸில் வந்து ஃபேன்சி பார்டர் வச்ச சாரீ, ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டன் கலரில் பெருசாக கொடுத்துருக்காங்க பார்டர். இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1380 வருதுங்க. இப்போ மெரூன் கலர் சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். சாரீ வந்து ரொம்ப கிராண்டாக இருந்தது. ஸ்டோன் ஒர்க் வந்து ஹெவியாக கொடுக்கல, லைட்டாக தான் கொடுத்துருக்காங்க அங்கங்கே. பார்டருக்கு நல்ல பெரிய மாங்காய் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முந்தி வந்து ப்ளூ கலரில் வருது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1380 வருதுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து வாழைநார் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். Naachiyaars வந்து வாழைநார் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. நான் வாழைநார் பட்டு வந்து ஜென்ரலாக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ஃபுல் டே வேர் பண்ணாலும் ஹெவினஸ் தெரியாது. ஒரு நல்ல க்ரீன் கலரில் அந்த சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாரு. சூப்பரான க்ரீன் கலருங்க அது. நல்ல ஃப்ளாரசன் க்ரீன் கலரில் வந்திருக்கு. முந்தி வந்து நவாப்பழ கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது முந்தியோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல கலர் காம்பினேஷன் இது. வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆல் ஓவர் the sorry பார்த்தீங்கன்னா புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. நவாப்பழ கலரில் கொடுத்துருக்காங்க. 1525 இதோட ப்ரைஸு. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸும் வந்து வாழைநார் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். வித்தவுட் ப்ளவுஸ் வந்த கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாம். ப்ரீவியஸாக வந்து வித் ப்ளவுஸ் பார்த்தோம். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வந்திருக்கு. ப்ரைஸ் வந்து 1275. கலர்ஸ்லாம் நல்லா சாலிட் கலர்ஸாக கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்துட்டு இருக்க கலர் வந்து முந்தியோட கலர் வரும். ப்ளூ கலர் வந்து முந்திக்கு வரும். சாரி பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் வருது. ஒரு டொமேட்டோ ரெட் கலர்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனாக இருந்தது. சாரி ஃபுல்லாக புட்டாஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது இந்த கலர் காம்பினேஷன். ப்ரைஸ் வந்து 1275ங்க. இந்த வீடியோவில் காமிச்சிருக்க சாரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து டிஷ்யூ பட்டு சாரி. டிஷ்யூ பட்டு சாரியில் வந்து செல்ஃபாக வந்திருக்க பேட்டர்னில் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 2500லேருந்து 3000 வரைக்கும் எடுத்து வச்சிருக்கோம். செல்ஃப் பேட்டர்ன் மீன்ஸ் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுக்காம சேம் கலராக இருக்குங்க. அதான் செல்ஃப் கலர்ஸ்னு சொல்கிறேன். இந்த சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு பர்பிள் ஷேடில் வந்திருக்கு சாரி. சாரியோட பேஸ் கலர் பார்த்தீங்கன்னா பர்பிளில் வந்திருக்கு. சில்வர் சரி சாரி இது. சாரி வந்து ஸ்டார் பேட்டர்னில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு எல்லோ கலரில் சூப்பராக இருந்தது சாரி. நல்லா கிளாசி டெக்ஸ்சரில் இருந்தது. இதெல்லாம் வேர் பண்ணால் ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும் இந்த சாரி. ரொம்ப மைல்டான கலர் சாரீங்க அது. ப்ளவுஸ்க்கும் வந்து செல்ஃப் டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2960 வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து டிஷ்யூ பட்டு சாரி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரே டிசைன் பேட்டர்னில் வந்த சாரீஸ். பார்டர் பாருங்க, நல்லா ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாக வந்து லீவ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the sorry ஃபுல்லாகவே வந்து லீவ் டிசைன்ஸ் தான் வருது. இந்த எல்லோ கலர் சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. ரொம்ப கிராண்டாக இருந்ததுங்க சாரி. நல்லா ஃபேன்சியாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க பல்லோட டிசைனு. இப்போ பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2400 ரூபாய் வருது.
ப்ரீவியஸாக டிஷ்யூ சாரீ பார்த்தோம்ல, அதே சேம் பேட்டர்னில் வந்த சாரீஸ் தான் இதுவும். நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாரல் அண்ட் லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் கான்செப்ட் பாருங்கள், நல்லா ஃபேன்சியாக இருந்தது பார்டர். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஃபேன்சி பார்டர் சாரீஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சாரீ ஃபுல்லாக வந்து சில்வர் அண்ட் காப்பர் சரியில் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2400 வருதுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு இந்த சாரீ. இப்போ பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2400 ரூபாய் வருதுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸும் வந்து டிஷ்யூ பட்டு சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ பட்டு சாரியில் வந்து செல்ஃபாக வந்திருக்க பேட்டர்னில் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இது வந்து காப்பர் சாரி கொடுத்துருக்காங்க இந்த சாரீக்கு ஃபுல்லாகவே. ரொம்ப கிராண்ட் அண்ட் அட்ராக்டிவாக தெரியணும் அப்படின்னா அந்த மாதிரி டிஷ்யூ பட்டு சாரி ப்ரிஃபர் பண்ணலாங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் டிஷ்யூ பட்டு சாரி, சாஃப்டாகவும் இருக்கும். ஃபுல் டே வியர் பண்ணாலும் அந்த ஹெவினஸ் தெரியாது. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, நெருக்கமாக இருக்குது டிசைன்ஸ்லாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க, ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2625 வருதுங்க. இந்த சாரீஸ் வந்து டிஷ்யூ பட்டு சாரி தாங்க. டிஷ்யூ பட்டு சாரியில் வந்து காப்பர் அண்ட் சில்வர் சாரியில் வந்த சாரி இது. நல்லா பிரைட்டான கலர்ஸாக எடுத்து வச்சிருக்கோம். நீங்கள் naachiyars வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதில் வந்து நாங்கள் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். இந்த ஆரஞ்சு கலர் சாரீ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டிசைன் பேட்டர்ன் பாருங்கள், ஃபுல்லாக சில்வர் சரியில் வந்திருக்கு சாரீ. பார்டர் வந்து காப்பர் சரி கொடுத்துருக்காங்க. டிசைன் ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரியோட டிசைன். கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம முந்தியோட டிசைன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2625 வருதுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க பனாரசி silk sarees பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க நாச்சியாஸில். நல்லா பிரைட் கலர்ஸாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிளாக்ல ரொம்ப அட்ராக்டிவாக இருந்ததுங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 2000லேருந்து 3000 வரைக்கும் எடுத்து வச்சிருக்கோம். எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச்லேயும் வந்து பனாரசி sarees வச்சிருக்காங்க. இந்த சாரீஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. பனாரசி sarees வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். நிறைய பேர் விரும்பி வேர் பண்ணுவாங்க. டிசைன்ஸ் பேட்டர்னும் சூப்பராக இருக்கும். இந்த பிளாக் கலர் சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். எனக்கு இந்த பிளாக் கலர் சாரீ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது சாரீ நேரில் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். சாரீ வந்து நல்லா ஃபேன்சியாக இருந்தது. டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல பிளாக் கலருங்க இது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2695 வருது. இந்த ரெட் கலர் சாரீ பாருங்கள், ஒரு பிரைட்டான ரெட் கலரு. எக்ஸாக்டானா பிளட் ரெட் கலரில் வந்திருக்கு இந்த சாரீ. சாரீ ஃபுல்லாக வந்து கோல்டன் சாரியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பரான ஒரு பனாரசி சில்க் சாரீ பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். ப்ளவுஸ்க்கு வந்து செல்ஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கு வந்து பார்டர் வரும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2225 வருதுங்க. நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவான கலர் இது.
நல்லா ஃபேன்சியாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 395 ருபீஸ்லேருந்து 3000 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கேன் நான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க நாச்சியாஸில். இது ஒரு பனாரசி சில்க் சாரி தான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. ஒரு பிரைட்டான எல்லோ கலரில் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். பீகாக் டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரி டேசல்ஸ் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கிரீன் கலர் வந்து ப்ளவுஸ்க்கு வந்திருக்கு. சாரியோட டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2925 வருதுங்க. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க சாரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.